துளசி சட்டைய போடு, வேலை நிறைய கிடக்கு. இந்த சட்டைய போடு, போடு சட்டைய போடு, சட் சட்டைய போடு சாமிய. திரும்பு. குளிச்சே இல்ல, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்த வேணாமா? என்னடா நீ, உனக்கு டிவி முக்கியமா போச்சா? ம், படிச்சு முடிச்சிட்டியா? வீட்டு பாடம்லாம் எழுதிட்டியா?
இந்த வாட்டி நான் பேரண்ட் டீச்சர்ஸ் காம்படிஷன்ல என்ன
வீட்டு பாடம் எழுதலைன்னா நாளைக்கு போய் டீச்சரு அடிப்பாங்க, நான் சொல்லிட்டேன். ஒரு இதெல்லாம் நான் சரி பண்ண வேணாமா? இங்க பாரு, இதெல்லாம் எப்படி கிடக்குன்னு பாரு. எந்திரி எந்திரி எந்திரி, இங்கிட்டு வா. ஆ சரி, எந்திரி, எடு, எடுத்து வை இத தளிக்க.
அவங்க எப்பயோ போயிட்டாங்க சார்.
துளசி அதை இழு, இதை இழு, இதை இழு, சோபா இழு, சோபா வாங்கிட்டு தள்ளி வைடா. ஆ போதும் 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 போதும்டா. அதை எடுத்து போடு.
Thank you sir. அப்படியே சூரிய அங்கிளும் ஆன்ட்டியும் என் அம்மா அப்பாவை விட குறைஞ்சவங்க இல்ல.
மோகித்து அள்ளி ஓடக்கூடாது, கவனம். இரு இருப்புக்கு டிவியில் ஓடக்கூடாது. கொஞ்ச நேரம் தயவு செய்து நான் மாத்திரக்க கூடாது. இருசாமி இருசாமி, நான் ஓ போலியெல்லாம் திருப்ப போய்க்கு சரியா? துளசி தள்ளிக்க, துளசி
இனிமே பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு நாங்க
ஆ தள்ளி வை துளசி, தள்ளி வை.
அதாவது ரெயின்கோட் இல்லாம வர மாட்டோம்னு சொல்றேன்.
பாரு பூனை எப்படி கிடக்குன்னு, என்ன பிள்ளைகுதுக. ம் துளசி எந்திரியா, இதெல்லாம் மடிச்சு வைக்கணும்ல. என்ன நீ பையன் அழுகுற? பாரு எப்படி கிடக்குன்னு பாரு. எத்தனை வேலையை தான் செய்வேன். ஏய் எத்தனை வேலையத்தான் செய்வேன்? ஒன்னா ரெண்டா? வீட்டு வேலை பார்க்கணும், தோட்ட வேலை பார்க்கணும், மாடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கணும், சோற சமைக்கணும், அது பத்தாம கம்பெனிக்கு போகணும். என்ன செய்யறது?
இப்ப போதும் எங்க இருக்கு? ஆனா என் பின்னாடி இல்ல.
ஒரு பொம்பளை பிள்ளைய பக்கல, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிறோம்.
வீட்டுக்குள்ள புலவாசிட்டு இருக்குது ஆப்பா.
ஆ?
அதாவது இதோ இங்க இருக்கு.
பாரு எத்தனை போர்வை. ஒரு போர்வைய பொத்துங்கடா நான் கேக்குறாங்களா? நாலு போர்வை, ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு போர்வை. இத துவைக்கங்குள்ள நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பா.
என்னது? எங்க வீட்டுல என்னதான் நடக்குது?
அப்படியா? போயிட்டு வரேன்.
வர்றப்பெல்லாம் தீனி.
என்ன டிவி பண்ண சொல்ற? மனசு கேட்க மாட்டேங்குது. எப்பா என்னதான் பண்ண சொல்ற?
ரொம்ப பெரிய
ஏய், இங்கே கம்பி. நாங்க எப்படி பண்றது? எப்படி பண்றது? இல்லையா?
ஆ?
எங்க போறியா? ஏன் சாப்பிடு?
பொறு, கொஞ்ச நேரம் பொறு, வீட்டை கூட்டிக்கிறேன்.
கடன் போற நீ. என்ன போயிட்டு உனக்கு?
போயிட்டு வா.
எங்க அம்மா அப்பா வச்சு வச்சுட்டேன்.
அனுப்பிட்டியா?
அவங்க வந்து ஃபோன் பண்ணிச்சு வேகமா இருந்து வச்சுட்டு அப்படின்ட்டேன்.
ஆ.
இந்த வீட்டை விட்டு பூதம் போனா போதுங்க.
காலத்துக்கு
கண்ணுக்கு வெங்காயம் தள்ளி.
நீ தள்ளங்க, நீ டவுசரோட இருந்துக்கிட்டு.
இது ஒரு வீடியோ வாடி.
துளசி மொய்த்தே கணக்காங்கிறியே.
சரி,
இவர் எங்க உட்கார்ந்து பத்தி பேசிட்டு இருக்காரு?
உங்களுக்கு என்ன தெரியும்? நான் ஏழு பேர் கம்மியா இந்த
அப்படியா?
In the particular side, two fifty-seven for three India, two fifty-seven for two New Zealand.
காட்டுல இருக்க மண்ணு பூரா வீட்டுலதான் இருக்கு. எவ்வளவு மண்ணு இருக்கு பாரு. இது வீடா காடான்னு கூட தெரியல.
போய் தின்னுடுச்சு.